பாரதிய ஜனதா கட்சியின் வடசென்னை கிழக்கு மாவட்ட முன்னாள் மாவட்ட செயலாளர் குருதேவ் அவர்களை இன்று சந்திக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ ஆ ராசா அவர்கள் உள்துறை அமைச்சர் வந்து தகாத வார்த்தையை ப பயன்படுத்தியதை கண்டித்து இப்போ வடசென்னையில் கூட ஆர்ப்பாட்டம் வச்சிருக்கிறீங்க. அவர் பேசி இத்தனை நாட்கள் கழித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு நோக்கம் என்ன?
அவர் பேசினது தப்பு. தகாத வார்த்தை பேசினால் அதை, அதுவும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜியை பேசியது நாட்டு மக்களே பேசின மாதிரி. அதனால் அவரைக்காக கண்டன போராட்டம் இன்றும் நடத்துகிறோம்.
இப்போ தலைமையிலேருந்து இதுக்கு ஒரு கண்டனம், ஒரு தலைமையில எதுவும் ஆர்ப்பாட்டம் இல்லாதப்ப இந்த மாவட்ட அளவில் எதற்கு இதை பண்றீங்க?
நடந்து தமிழ்நாட்டுக்குள்ளதுன்னு தமிழ்நாட்டில் நடக்கும்போது தமிழ்நாட்டில் நம்ம அப்படி நம்ம விட்டுட்டோம்னா அப்புறம் என்ன இருக்குது நம்மளுக்கு மரியாதை? நம்ம அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை நம்ம கொடுத்தாகணும் இல்லையா? அதுக்காக வேண்டியும் நாட்டு மக்களுக்கும் தெரிவிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது இல்லையா? அதுக்காக வேண்டியும் நம்ம கண்ட போராட்டம் நடத்துகிறோம்.
இப்போ நடத்துறீங்க. பிஜேபி தொடர்ந்து மாநிலத்தில் இருக்கிற அந்தந்த மாநில கட்சிகளை அடிப்பணியை வைத்து அந்த மாநில மாநிலத்தில் உள்ள போகுதுன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதே மாதிரி தமிழகத்திலையும் அந்த பாணியை பயன்படுத்துவதா எல்லாம் குற்றம் சாட்டுறாங்களே எதிர்கட்சியெல்லாம்.
அது தப்பான ஸ்டேட்மெண்ட். ஜென்ரலாக முதல்லேருந்து பிஜேபி அது மாதிரி செய்யல. அதர் கட்சி கட்சிங்க, அதாவது தமிழ்நாட்டுக்குள்ள இருக்க கட்சியோ இல்லை வெளிப்பக்கம் இருக்க கட்சியோ அது மாதிரி பண்ணியிருக்கலாம். நமது கட்சி நாலு பேருக்கு நல்லது செய்து நல்ல திட்டங்களை எவ்வளோ செஞ்சிருக்கார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் அதை யாருக்கும் தெரிவிக்கிறது இல்லை. அப்படி ஏதோ ஒன்று ரெண்டு தெரிவிக்கிறதா இருந்தால் அவருடைய போஸ்டர் போட்டு அவங்க தெரிவிக்கிறாங்க. அது நல்ல ஆட்சிக்கு ஒரு அழகு இல்லை.
பார்த்தீங்கன்னா சார், இந்த மேல்தட்டு மக்களுக்கான ஆட்சியாக தான் இந்த பாரதிய ஜனதா கட்சி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. கீழ் இந்த அடித்தட்டு மக்கள்லாம் வந்து பெரும் பாதிக்கப்படும். வரிகள் பார்த்தீங்கன்னா இன்று இன்று கூட பார்த்தீங்கன்னா இந்த ரயில்வே கட்டணம்லாம் உயர்த்தி இருக்கிறாங்க. இப்போ எப்படி இதில் அடித்தட்டு மக்கள் தானே பாதிக்கப்படுறாங்க?
ஏதோ ஒரு சென்டென்ஸ் வச்சுட்டு ஏதோ பேசிட்டு இருக்காங்க நாட்டில் இருக்கவங்க. பட் அது இல்லை. அடித்தட்டு மக்கள் அண்ணா யாரு? பூ விற்கிறவங்க, இது மாதிரி லேபர்ஸ் இருப்பாங்க, ட்ரைனேஜ் பண்ணுறவங்க இருப்பாங்க, ஹாஸ்பிட்டலில் நர்சஸ் இருப்பாங்க, அது மாதிரிலாம் இருக்காங்க. அதுக்கெல்லாம் வந்து நம்ம அரசு காப்பீடு திட்டத்தை கொடுக்குது. அது இல்லாமல் எவ்வளோ லோன்ஸ் எல்லாம் கூட ப்ரொவைட் பண்ணுறாங்க. பட் அதெல்லாம் வந்து மறைக்கிறாங்க இங்கே. அதுதான் உண்மையான ரீசன் இங்கே.
நீங்கள் எப்படி தமிழகம் அரசு வந்து ஸ்டிக்கர் ஒட்டுதுன்னு எதை வச்சு சொல்றீங்க? ம மத்திய அரசு திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டிக்குதுன்னு எப்படி நீங்கள் குற்றம் சாட்டலாம்? எதில் அவங்க ஸ்டிக்கர் ஒட்டினாங்க?
அவங்க எல்லாத்துலேயுமே அவங்க ஃபோட்டோ தானே வருது.
இப்ப தமிழக
இப்போ சென்ட்ரல்லேருந்து கொடுக்குறாங்க. சென்ட்ரல்லேருந்து கொடுக்கும்போது ஒரு ஃபோட்டோ வந்து பெருசு சென்ட்ரல்லேருந்து வரணும். சென்ட்ரலில் இருக்கவங்க யார் ஃபோட்டோ பெருசு கூட இருக்காது. மொத்தத்தில் பார்த்தா நாங்கள்லாம் பார்த்தோம்னா நம்ம மோடிஜி ஆகட்டும் இல்லை மற்றவங்க இருக்கட்டும், அவங்களதெல்லாம் சின்ன படமாக போட்டு இவங்களது பெரிய பெரிய படமாக போடுறாங்க. எப்போ பெரிய படம் யார் போடுறாங்களோ அவங்களது மக்கள் உன்னிப்பாக கவனிக்கிற மாதிரி வருது.
இல்ல கவனிக்கிற வருதுன்னா அவங்க இல்லைங்க, நீங்க வந்து தமிழ்நாட்டுக்கான நிதி ஒதுக்கவில்லை என்று தான் தமிழக அரசு தொடர்ந்து குற்றம் சாட்டிக்கிட்டு இருக்கு. தமிழக அரசுக்கான நிதியே ஒதுக்குறதே இல்லைன்னு தானே குற்றம் சாட்டுறாங்க.
அது நீங்கள் பார்த்தீங்களா, நான் பார்த்தேன்னா கேளுங்க.
அது யாருக்கு தெரியும்? சொல்றதெல்லாம் பொய்ன்ட்டு எல்லாருக்கும் தெரியும். சென்ட்ரல்லேருந்து வர வேண்டிய பேமெண்ட் என்ன வரணுமோ அது கரெக்டாக தான் வந்து சேருது. தமிழ்நாட்டுக்குள்ள எல்லாமே கொடுக்குறாங்க. பட் ஆனால் யாராவது அதை இல்லைன்ட்டு மறுத்து பேசியிருந்தா நம்ம அவங்கக்கிட்ட பேசலாமே தவிர நேராக வந்து நம்ம சொல்றது வேஸ்ட்.
சரி, இப்போ தொடர்ந்து இப்போ ராசாவை கண்டித்து இப்போ உங்க பகுதியில் ஆர்ப்பாட்டம் பண்றீங்க. அடுத்த கட்டமாக இப்போ ராசா மீது எது மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும் த தலைமை, அந்த கட்சி தலைமைன்னு நினைக்கிறீங்க?
இன்னைக்கு நாடு எவ்வளோ வளர்ந்துருச்சு. இன்னைக்கு வந்து ஒரு தகாத வார்த்தையோ இல்லை மரியாதை குறைவா பேசுறதோ அன்றது வந்து அரசாங்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் நல்லதில்லை, அரசியலுக்கும் நல்லதில்லை.
இல்லை, இப்போ எல்லா கட்சியிலையும் தான் எல்லாரும் எல்லாரையும் தாக்கி பேசுகிறாங்க. இப்போ பொதுக்கூட்டத்தில் எல்லாரும் எல்லாரையும் தாக்கி பேசுகிறாங்க. இப்போ பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிற ஒரு சிலர் கூட எதிர்கட்சிக்காரங்களை தாக்கி தானே பேசுகிறாங்க.
இப்போ நம்ம அது மாதிரிலாம் நினச்சிட்டே போயிட்டு இருந்தோம்னா கடைசி வரைக்கும் ஸ்டேஜில் நின்று திட்டிகிட்டே பேசிகிட்டே இருக்க வேண்டியது தான். இது காலத்துக்கு வந்து இந்த காலத்துக்கு செட் ஆகாது. முக்கியமாக இப்போ வந்து எவ்வளோ எஜுகேட்டடு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கெல்லாம் வந்துட்டு எல்லாருக்கும் தெரியுது இன்றைய விஷயம் என்ன நடக்குதுன்றது எல்லாம் தெரியுது. இப்படி இருக்கும்போது வந்து நம்ம வீட்டில் இருக்க பசங்களையே வந்து தப்பான வார்த்தை பேசக்கூடாது நம்ம வளர்க்குறோம். இதை பார்த்தாங்கன்னா பசங்க பார்த்தாங்கன்னா இது மாதிரி வார்த்தைகள்லாம் பசங்களுடைய எண்ணங்கள் கூட மாறுது இல்லைங்களா?
இப்போ அமித்ஷா அவர்களை வந்து பேசியிருக்கிறாரு. ஆ ராசா என்ன செய்ய வேண்டும்?
ஆ ராசா அவர்கள் மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்கலன்னா இந்த கன்னட ஆர்ப்பாட்டம் தொடர்ந்து நீடிக்கும். நல்ல வார்த்தையை சொன்னாதான் நாட்டு மக்களுக்கு இன்னைக்கு ரீச் ஆகும். அதை விட்டுட்டு தகாத வார்த்தையோ கெட்ட கெட்ட வார்த்தையெல்லாம் பேசினாங்கன்னா அது வந்து மக்கள் மனசுல ரீச் ஆகுது. நாளைக்கு வந்துட்டு கட்சி ஏதாவது இருக்கலாம், ஆனா என்ன ஆகும்னா மக்கள்ல வந்து அவங்களுக்கு இருக்கிற அந்த நல்ல எண்ணம் போயிட்டு அவங்கள வேற மாதிரி தான் பார்ப்பாங்க. அந்த அளவுக்கு எந்த கட்சியும் இருக்கக்கூடாது. அது மாதிரி தான் நடந்துக்கணும் யாரா இருந்தாலும். தகாத வார்த்தைகளை பேசுறது நம்ம சொல்ல வேண்டியதில்லை, அவங்களுக்கு எல்லாமே தெரியும். அவங்க இது மாதிரி தகாத வார்த்தை விடக்கூடாது.